தேர்தல் ஆணையத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு போம் ஒன்று தருவார்கள். அந்த போமை வச்சு தான் நாங்கள் போமை நிரப்புறது. ஒரு மனிதன் இயற்கையாக சாவுறது அது வேற பிரச்சனை. ஆனால் அதுல வந்து மக்களுடைய கருத்தின்படி பார்க்க போனா அந்த குளத்துக்குள்ள ஒரு தாமரை தடயமே இல்லை. திரும்பவும் வந்து இதை நாங்க இதை வந்து ஏற்றுக்கொள்ள சொல்லி சொன்னால் மக்களுடைய 42 மில்லியனுக்கு மேற்பட்ட நிதி விரயமாகும், வீணாகும். அதனால இதை தள்ளுபடி செய்து விட்டு கிடக்கு. அது
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்றேன். 16ஆம் தேதி வந்த ஒரு சுற்று நிறுவனத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள இந்த தகவல் தெரியப்படுத்துறாங்க. 4 நாள் வகுப்பும் வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அந்த இது அறிவிக்கப்படுது. அந்த கட்சி அந்த சேர்ந்து நிற்கிற கட்சிகளால் கூடி இப்போ கூடி எங்களுக்கு அதை அறிவிக்கவில்லை. அறிவிச்சு ஏன் அறிவிக்கவில்லை என்று சொன்னால், அவர் அறிவித்து தெரிந்தால் அவர் அனைத்து இடங்களையும் அவர் போட்டியிடுவார். அந்த பயம்
நடந்த சம்பவம் இதுதான். அந்த கடைசியா வெளியிடப்பட்ட சேர்க்குலரை வந்து உங்களுக்கு
இதுதான் அங்க உண்மை. எங்களுக்கு தெரியப்படுத்து. அப்ப அது தெரியப்படுத்துறதுக்கு அப்ப உண்மையில அது பதிவு செய்யப்படும். எங்களோட கட்சி பதிவு செய்ய போகணும்.
இல்ல, நீங்க இதை தெளிவா சொல்லுங்க. என்னன்னு சொன்னா மக்கள் இன்னுமே உங்களுக்கு இந்த போம் நிரப்ப தெரியாது, அது இதெல்லாம் சொல்லி வராங்க.
அது வந்து
இதுக்கு நீங்க தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. என்னத்துக்காக இந்த என்ன சொல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது, இது மக்களுக்கு நீங்க இன்னுமே தெளிவுபடுத்தலைன்றது என்னுடைய கருத்து.
அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். என்னன்னு சொன்னா, நாங்களா ஒரு போம் எடுத்துக்கொண்டு போம் நிரப்புவதே இல்லை உள்ளூராட்சி தேர்தல் மன்றத்து. இப்ப உள்ளூராட்சி தேர்தல் மன்றத்தின் ஒரு தேர்தல் அது ஒரு லோக்கல் தேர்தல் களம். ஆனால் அதுக்கொண்டு ஆள் தொகை அதிகம். சாதாரணமாக நாங்கள் தென்மராஜ்யக்குள்ள சாவச்சேரியும் கொடியாத்தையும் பார்த்தோம்னா 52 பேர். அப்படி ஆள் தொகை கூடின ஒரு உள்ளூராட்சி மன்றம். இப்போ அங்கே தேர்தல் ஆணையத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு போம் ஒன்று தருவார்கள். அந்த போமை வச்சு தான் நாங்கள் போமை நிரப்புறது. இப்போ அந்த போமில் சட்டத்திரணி கையெழுத்து வைக்கலாம், சமாதான நீதிவான் கையெழுத்து வைக்கலாம். அப்போ அதில் வந்து இதற்கு முதல் 18 வயசுலேருந்து 34 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு பிறப்பு மூலப்பிரதி என்று கிடக்கு. அந்த பிறப்பு சான்று என்ற போட்டோ காப்பி.
ஐசியின் போட்டோ காப்பியை தான் சமர்ப்பிக்கிற செயற்பாடு இருந்தது. மற்றது 35 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு தனி ஐசி போட்டோ காப்பி, அதாவது உறுதிப்படுத்தல்கள் அதில். இப்போ அந்த இதுவும் படி நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் திணைக்களத்தின் சட்ட திட்டத்துக்கு அமைவாகத்தான் எங்கள் போம் நிரப்பப்பட்டது. இதுல வந்து சும்மா ஒரு இந்த ஒரு அரசியலை பற்றியோ ஒரு தேர்தல் திணைக்களத்தின் சட்ட திட்டங்களை தெரியாதவர்கள் கதைக்கிற கதையாகவும் இருக்கலாம், சில பேர் அதை வதந்தியை கிளப்பி விடுறாக்களை யாருமாயும் இருக்கலாம். அப்ப நாங்கள் வந்து கட்டுப்பணம் வந்து செலுத்தின தேதி வந்து நாங்கள் 3ஆம் மாதம் 19ஆம் தேதி 10 மணிக்கு தான் கட்டுப்பணம் செலுத்துறோம். அந்த கட்டுப்பணம் செலுத்தக்குள்ளேயும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தேர்தல் திணைக்களத்தால கூடி எங்களுக்கு இந்த அறிவுறுத்தல் வரை வந்திருந்தா நாங்கள் எங்களுக்கெல்லாம் நேரம் இருக்கு, நாங்கள் கச்சேரிக்குள்ள போய் அதாவது உண்மையான பிறப்பு சான்றிதழ் அத்தாட்சியை எடுத்து நாங்கள் வச்சு கொடுத்துருப்போம். அப்ப சரி, இதுதான் நாங்கள் நடந்த உண்மை. அப்ப இன்றைக்கும் எங்களுக்கு இந்த எங்களுடைய நீதிமன்றத்துல உங்களுக்கு 3 நீதிமன்ற தீர்ப்பும் பாருங்க. சிங்கள கட்சிகளுக்கு இந்த ஒரிஜினல் பிறப்பு சான்றிதழ் வைக்காதால தான் திரும்ப அதை ஏற்றுக்கொள்ள சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டது. திரும்ப இங்கே எங்களுடைய யாழ்ப்பாணத்து தமிழ் கட்சிகள் வழக்கு போட்ட போது அதையும் பிறப்பு சான்றிதழ் இல்லாத, ஒரிஜினல் இல்லாத ஏற்றுக்கொள்ள சொல்லி, அப்ப வேற பிள்ளை இருந்தா ஏற்றுக்கொண்டிருப்பாங்களோ? ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா இப்ப நாங்கள் எங்களுக்கு வந்து திருப்பி அப்ப உங்களை ஏற்றுக்கொள்ள கேட்கலாம். அதுதான் நாங்க பிரச்சனை. தேர்தல் சீட்டுகள் அச்சிடு பணியெல்லாம் முடிந்து விட்டது. எங்களுக்கு நீதிமன்றம் தந்த காரணம் இதுதான். தேர்தல் அச்சிடு பணிகள் எல்லாம் நிறைவு பெற்று விட்டது. திரும்பவும் வந்து இதை நாங்க இதை வந்து ஏற்றுக்கொள்ள சொல்லி சொன்னால் மக்களுடைய 42 மில்லியனுக்கு மேற்பட்ட நிதி விரயமாகும், வீணாகும். அதனால இதை தள்ளுபடி செய்து விட்டு கிடக்கு. அது எங்களோட 5 தொகுதி, மிச்சம் 32 கட்சிகள் அதுக்குள்ள. அதுல உங்களுக்கு மணிவண்ணன் கட்சியில இருந்து முஸ்லீம் கட்சிகள்ல இருந்து கனவேருக்கு இந்த சம்பவம் நடந்தது. அப்ப இது எங்களுக்கு மட்டுமே ஏற்படவில்லை, அது எல்லாருக்குமே உற்றவர். அது நீதிமன்ற தீர்ப்பு சரி, அப்ப அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். சரி, அதுக்கு பிறகு நாங்கள் தெளிவான ஒரு முடிவுக்கு வாரோம். முதலாவது எங்கிட்ட கிடைக்க பெறுகிற பகுதிகளை நாங்கள் கைப்பற்றி அது 4 ஆண்டுக்கு பிறகு அந்த பிரதேச பகுதிகள் எப்படி முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறதுன்னு பார்த்து மற்ற மற்ற பிரதேசங்கள் இனி வரும் 3-4 வருஷத்துக்கு பிறகு கைமாறும். அதுல எந்த எங்களுக்கு பிரச்சனையும் இல்லை. ஆனா இருக்கிற பகுதியில வந்து எங்களுக்கு விடப்பட்ட பகுதிகளில் நாங்கள் எந்த ஒரு எங்களுக்கு ஒரு எரிச்சலோ இல்லாட்டி பொறாமையோ எங்க மாதிரி தலைவருக்கு கிடையாது. அவர் ஓப்பனாகவே சொல்லுவோம், சைசன்ன நாங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்றோம். அவ்வளவுதான் நாங்கள் உண்மை. இதுல எந்த உள்நோக்கங்களோ எந்த செயல்பாடுகளோ எங்களுக்கு இல்லை. இதுதான் இந்த அதுக்கு காரணங்கள் வந்து என்னன்னா, ஊசி கட்சியின் அரசியல் பயணத்தின் நாட்கள் உங்களுக்கே தெரியும். ஒரு 7 மாசம் 8 மாசத்துக்குள்ள நடந்தது. ஒரு பார்லிமெண்ட்டுக்கு தொடக்குள்ளே ஒரு குறுகிய காலத்துக்குள்ள பார்லிமெண்டா வந்த ஒரு மனிதர். அதுக்கு முதல் அவர் மருத்துவத்துறைக்குள்ள தான் அவர் செயலாற்றி கொண்டு இருந்தார். அப்ப அந்த அரசியலுக்குள்ள வந்து அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து அடுத்த உள்ளூராட்சி தேர்தல்னு சொல்லிக்குள்ள இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எவ்வளவு இருக்கிற போற வாரம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு இந்த போமதில் போய் கொடுக்குற தேர்தல் இல்லையே. மக்களுக்கு நல்ல மன விருப்பத்தோடு சுய எண்ணங்களாக எந்த ஒரு ஆதாயம் இல்லாமல் செய்யக்கூடிய வேட்பாளர் தான் நாங்கள் தேர்ந்தெடுத்து போடுவோம். சும்மா எல்லாம் அள்ளி போடல. அப்ப இதை இந்த உண்மையில பிடிக்காதவர்கள், அதாவது ஊழலுக்கு அநீதிக்கு எதிரான குரல் என்று சொல்லி அந்த எண்ணத்தோட வாழ்ற மக்களுக்கு டாக்டர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. டாக்டரால நடைபெற்ற ஊழல்கள் வெளியால வந்துடும் என்று பயப்படுறவர்களுடைய வதந்திகளும் ஒரு பக்கம், சில பேர்ட்ட அறியாமல் தன்மை. அதான் நான் சொல்லிட்டு, ஒரு பள்ளிக்கூட பாடசாலையில ஒரு விடைத்தாள் வருதுன்னு சொன்னா அது நாங்கள் தயாரிக்கிற விடைத்தாள, அதுக்கு வந்து கோட்டை கல்வி இருக்குது, கல்வி திணைக்களம் இருக்குது, அது கூட வார வாரத்தை நாங்கள் எழுதுறோம். அதுல சரியானதுக்கு சரி விழுது, பிழையானதுக்கு புல விழுது. அப்ப அதே மாதிரி தான் நீங்கள் திணைக்களத்திலிருந்து வார சட்டத்திட்டம், அதாவது திணைக்களத்துல சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டபடி தான் நாங்கள் எங்களோட இதில் போகும்போது நாங்கள் நிரப்பணுமே ஒழிய, அதுல ஏதும் புதிய சட்டத்திட்டங்கள் திருத்தங்கள் வந்தால் அது அறிவிக்கப்பட போகணும், ஜனநாயக ரீதியில அறிவிக்கப்பட போகணும். ஆனா எங்களுக்கு அந்த சுயேட்சை குழுவுக்கு அறிவிக்கப்படவில்லை. அது யாழ் மாவட்டத்தில் தேர்தல் திணைக்களமாக இருந்தாலும் சரி, யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்தாலும் சரி, அது எங்களுக்கு அவை அறிவிக்கப்படவில்லை. அப்ப அதை அறிவித்திருந்தால் நாங்கள் அனைத்து இடங்கள்லையும் போட்டியிட்டிருப்போம். அப்ப அந்த எங்களை வந்து இதுக்குள்ள வேற ஒரு நயவஞ்சக செயல், அதாவது இதை வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு மீறின செயல்பாடு. நாங்கள் அதையும் நாங்கள் இது எங்களுக்கு ஒரு பாடம் ஒன்று ஏற்றுக்கொண்டு கிடைத்த பகுதியை நாங்கள் வெற்றி பெற்றுக்கொண்டு இனி வரும் காலங்களில் எங்கள் கட்சிகளை வந்து நாங்கள் பதிவு செய்து முதல் தரம் கட்சி பதிவுக்கு போகும்போது உள்ளூராட்சி சபை தேர்தலும் அறிவிச்சாச்சு. இனி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்து முடிந்து இந்த வார மாசமோ இல்ல அடுத்த மாசத்துல எங்களோட கட்சி பதிவு செய்யப்படுது. பதிவு செய்யப்பட்ட பிறகு எங்களுக்கு இப்படியான பிரஷர்கள் கரைச்சல்கள் இருக்காது. அப்ப அதுக்கு பிறகு நாங்கள் அது சிறப்பாக செய்வோம். ஏன்னா இப்ப நாங்கள் எங்களோட கட்சி என்னடா தொடங்கி இப்போ இத்தனை வருஷம் கொண்டு இல்லையே, அது நாடாளுமன்ற தேர்தல் கணக்கு பண்ணி பாருங்க இன்றைக்கு அதுக்குள்ள நடக்காண்டி நாங்கள் இப்போ ஒரு நல்ல ஒரு பாடத்தை எங்களுக்கு கற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்போ இனி இனி வருங்காலத்தில் எப்படி செயல்படணும், இதை செய்யணும். இனி அடுத்த இப்போ மாகாண சபை தேர்தல் இருந்துச்சுன்னா அந்த மாகாண சபை தேர்தலுக்கு நாங்கள் இனி அதுக்கான தயார்படுத்தலை இப்பயே நாங்கள் செய்து கொண்டு வரோம். அப்போ இதான் நான் கேட்டுக்கொள்றது, எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் எவரையுமே யாரையுமே நாங்கள் அவதூறாக கதைக்கக்கூடாது. அதுதான் நான் கேட்டுக்கொள்றோம், மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளக்கூடிய சம்பவம் இதுதான்.
நேற்று நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு கௌரவ மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் என்ன மனநிலையில் இருந்தார்?
நாங்கள் நீதிமன்ற தீர்ப்புகளெல்லாம் முடிச்சு கொண்டு எல்லாம் எங்களுக்குள்ள வெளிக்கிட்டு நாங்கள் போய் முதலாவது சாப்பிட்டு பசி தானே சாப்பிட்டு கொண்டு இருந்து நாங்கள் சாப்பிட்டு கொண்டு கதைச்சு பேசி அப்போ எடுக்கப்பட்ட முடிவு தான் இது.
சாப்பிட்டு பசி. அதுக்கு பிறகு தான் முகநூலில் பதிவிட்டார்.
ஓ, அதுக்கப்புறம் இது முதல்ல பதியப்பட்டது. மாற்றுமொழியில அவர் எத்தனை துன்பங்கள் ஆள் இந்த குறுகிய காலத்து அரசியலுக்குள்ள வந்து எத்தனை எத்தனை இடர்களை கண்டுடுது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அதை கண்டு நாங்கள் அதை எங்களுக்குள்ள டென்ஷன் ஆக்கி எங்களை நாங்கள் பலவீனப்படுத்த நாங்கள் விரும்புகிறோம். உடனே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களுடைய அங்கே இருந்து எங்களுடைய பயணங்களை வெளிக்கிட்டு இங்கே வந்தது நடந்தது. இனி வந்து உங்களுக்கு அவருக்குண்டு நாளை அளவில் இங்கே அவர் வருவார், தேர்தல் பிரச்சார நேரங்களில் வருவார்.
கொடிகாம பகுதியில் 2 உயிரிழப்புகள், அது தொடர்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் உங்களோட எது பேசினாரா? பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமா பேச காத்து கொண்டிருக்காரா?
அதாவது இப்போ அந்த அந்த மக்கள் அந்த உறவினர்கள் அந்த பிள்ளையோட தாய் வந்து கேட்டிருக்குது. அந்த கேட்டுக்கொண்டு நாங்கள் எங்களோட தமிழ் பகுதி என்றதுக்குள்ள கண்டிப்பாக அவர் அங்கே வருவார். ஆனால் அதில் வந்து இப்போ உண்மையில அவர் பாராளுமன்ற ரீதியில் அவர் பாராளுமன்றத்தை தெரியப்படுத்தலாம். ஆனால் அதுக்கு வழக்கு பிரச்சனைகளோ இல்லை மனித உரிமை ஆணைக்குழு எல்லாம் முறைப்பாடு இப்போ இங்கே போலீஸார்ட்ட பிரச்சனை இப்போ நாங்கள் கேள்விப்பட்டதில் இல்லை போலீஸாரும் சம்மந்தப்பட்டிருக்குது, 15 பேர் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இதை நாங்கள் கண்ணால காண இல்லையே. அப்போ அந்த பிரச்சனைகள் நடந்திருந்தால் அதுக்கு ஒரு விசாரணை நடத்தப்படத்தான் வேணும். ஏன்னா அநியாயமாக ஒரு உயிர்களை இழப்பதுன்றது அது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயம். என்னன்னு சொன்னால் அந்த பிள்ளைய அந்த தாய் வந்து வளர்த்தெடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குங்க. அதை இன்றைக்கு முதலாவது செய்ய வேண்டிய வேலை வந்து அது மனித உரிமை ஆணையத்திலையும் ஒரு முறைப்பாடு ஒன்று கொடுப்போம். கொடுத்து அதை ப்ரெஷர் பண்ணினா தான் அந்த விசாரணை வந்து கொஞ்சம் ஓரளவு வேண்டினாலும் சரியாக போகும். அப்போ அதுக்கு வந்து எங்களுடைய தலைவர் வந்து அதை இனி என்ன முடிவுகளை எடுக்கிறாருன்றதை அவர் அங்கே போய் முதலாவது அங்கே போவார். அங்கே போய் அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் தெரிவிக்க வேண்டிய இதையும் தெரிவிப்பார். அதுக்குரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார். ஏன்னு சொன்னா அவர் கடைசி வந்து முதல்ல விட மாட்டார். ஏன்னு சொன்னா உண்மை இப்ப ஒரு மனிதன் இயற்கையாக சாகுறது அது வேற பிரச்சனை. ஆனால் அதுல வந்து மக்களுடைய கருத்தின்படி பார்க்க போனா அந்த குளத்துக்குள்ள ஒரு தாமரை தடயமே இல்லை. ஒரு சுட்டிபுரம் கோவில் வந்து கொடியேறுனா சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆக்கள்லேருந்து அதுக்காக இறங்கி அந்த பக்கத்தால ஏறுற இடம். அதுவும் இப்போ வந்து கோடை சீசன், இந்த சீசனில் தண்ணி வத்துற சீசனுக்குள்ள அது காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஆக்கள் இருந்த அதே நேரத்தில் அந்த பொடியன் மருத்துவ இது ரிப்போர்ட்டும் கிடைச்சிருக்குது. முன்னே வந்து மது போதை பாவனை இல்லாத ஒரு ஆளுந்தும் இதுவும் வந்திருக்கு. அப்போ இதுன்ற பிரச்சனைகள் எல்லாம் போலீஸுன்றதும் நீதிமன்றத்தின் இதுக்குள்ள போகக்கூடிய சம்பவம். அப்போ அதற்கான ஆயத்தங்களை நாங்கள் பண்ணலாம் ஒழிய, ஆனால் தீர்ப்பு எப்படி வரும், இது எப்படி வரும் என்று நாங்கள் ஒன்றும் முதுப்பு கதைக்க இயலாது. அப்போ இதுக்கான அதுக்குரிய அலுவலை கண்டிப்பாக அவர் பார்ப்பார். ஏன்னா அந்த மக்களோட நம்பிக்கையை அவர் வீணடிக்க மாட்டார்.